வணக்கம் நேயர்களே, Vision nine tv நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஷத்திலே ராசியிலே இருக்கும்போது ஒன்று எட்டுன்னும் போதே கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே நம்ம நம்மளை தேடி வந்து சில நெகட்டிவான ஆட்கள் வருவாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுத்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, ஸோ ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது என்றைக்குமே இரண்டாம் அதிபதி மூன்றில் இருந்தாலே வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருந்தால் ரொம்ப கலகலப்பாகவும் ஜாலியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சுக்கிரன் புதன் ஒன்றாக இருக்கிற ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபன்னாகவும் ஜாலியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஸோ திருமணம் வரவுகள் இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மூன்றாம் அதிபதி ஆட்சி பலத்தோட புதன் அங்கே இருக்கிறது ரொம்ப பெரிய ப்ளஸ். புதன் வந்து பார்த்திங்கன்னா ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ கொஞ்சம் பிரயாணங்கள் கொஞ்சம் இதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கமிஷன் ஏஜென்ட்லாம் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து குருடைய சாரத்தில் போகும்போது திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் மற்றும் பெரும் பணம் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. என்றைக்குமே வந்து இந்த சுக்கிரன் குரு, அசுரகுரு, தேவகுரு, ஸோ அது வந்து பகை கிரகங்களாக இருந்தாலும் ஆனால் ஒரு பெரும் பணத்திற்கான கிரகங்கள் அதுதாங்க. ஸோ அது வந்து பெரும் பணத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி சந்திரன் நான்காம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு ஏற்றங்கள்லாம் கொடுக்கும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள், ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள் பெரும் லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. தாயாருடைய உடல்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த புதன் வியாழன் மட்டும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான சூரியன். ஸோ ஐந்தாம் அதிபதி சூரியன் மூன்றில் இருக்கும்போது ஐந்து மூன்று ஒன்பது குழந்தைகள் வந்து பெரும் லாபம், பெரும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து சூரியன் வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்பொழுது உங்களுக்கு வந்து நிறைய, அதாவது அந்த கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க ஒரு பெரும் லாபம் வருவதற்கு, இளைய சகோதரருக்கு வந்து ஒரு பெரிய லாபங்கள் வருது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து அந்த சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இருந்தாலே ஒரு எமோஷன்ஸை அதிகமாக கொடுத்துரும். ஏன்னா அது எட்டாம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் பேசும்போது சில நேரங்கள் வந்து கோபம் வர்ற மாதிரி சில பேர் பேசும்போது நம்ம எமோஷனல் ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணுங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நடந்துக்கணும்.
அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோட புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுடைய சார்ந்த வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து பிரயாணங்கள் மேற்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்களாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான போது வேலையில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். சில பேர் வந்து வேலையிலேயே வந்து சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு இரண்டு ஏழாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றில் இருக்கும்போது அது குருவுடைய சாரத்தில் போகிறதுனால வந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏதாவது பெரும் பணம் தேவைனாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏழாம் எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியில் இருக்கும். கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், தேவையில்லாத ஒரு எமோஷன்ஸ், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் இரண்டில் இருக்கும்போது நல்ல வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களை பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த சொத்துக்கள், தந்தை சம்பந்தமான விஷயங்களை பெரும் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அப்பாவுடைய விஷயங்கள் வந்து நல்ல பெரிய பணம் வர்றதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பூமி சம்பந்தமான விஷயங்கள் லாபகரமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஏதாவது சொத்துக்கள் முடியணும், நல்ல சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இப்போல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்து நல்ல பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், பெரும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. வெளி மாநிலங்களில் வேலை பார்க்குறோம், ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு வந்து பதினொன்றிலிருந்து ராகு குருவுடைய சாரத்தில் போகும்போது பெரிய லாபங்கள், பெரும் பணம், தொழில் வந்து மென்மையான ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து இரண்டில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் ஒரு பெரும் பணம், பெரும் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பூமி சம்பந்தமான விஷயங்கள், தாய தாய சார்ந்த சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு. சில பேருக்கு வந்து புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள், புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான யோகங்களும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசா புத்தி பலன்கள். மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றில் உள்ள சூரியன் மூன்றில் உள்ள சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். இளைய சகோதரர் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் தேவையில்லாத டென்ஷன்கள், யாரோ ஏதோ சொல்கிறாங்க, இல்லை தேவையில்லாத ஒரு சந்தேகங்களால் வந்து நம்ம கொஞ்சம் டென்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றிலும் பெரிய லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், நல்ல லாபங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். வாரத்தின் இறுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு சம்பந்தமான விஷயம், வண்டி வாகனங்களுக்கு ஒரு மெயின்டெனன்ஸோ கொஞ்சம் பராமரிப்பு வேலைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த செவ்வாய் வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு உங்களுக்கு ராசியிலே இருந்தாலும் அது எட்டாம் அதிபதியாக இருந்தால் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு எமோஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடியும் செய்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பத்து வாட்டி வந்து யோசித்து செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ ராகு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டிலிருந்து புதனுடைய சாரத்திலிருந்து நிறைய பிரயாணங்கள், நல்ல ஒரு பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. புதிய கடன்கள் ஸோ எதாவது கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வேலை விஷயங்களில் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வது, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் டிரான்ஸ்ஃபர் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்கணும். குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள். பூமி சம்பந்தமான விஷயங்கள், சொத்து சம்பந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்களையும், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலங்களில் இருக்கவங்க ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி சனி வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றிலிருந்து குருவுடைய சாரத்தில் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு ராஜ யோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள் தான். நீங்கள் கேட்டதை விட ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான ஒரு தொழிலில் ஒரு பெரிய மென்மை, பெரிய வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினா ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா புதன் வந்து மூடையிலிருந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து ராகுடைய சாரத்தில் போகும்போது வேலை விஷயங்களுக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். கொஞ்சம் பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருங்க. ஸோ மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த கேது வந்து ஆறிலிருந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது சிறப்பான வளர்ச்சிகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். வேலை கிடைக்காதவர்கள் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றிலிருந்து அது வந்து சிறப்பான விஷயங்கள் போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே சுக்கிரன் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக ஒரு பெரும் பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஏதாச்சும் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள்லாம் நடக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. டாய் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த ஐந்து ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் எட்டில் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட், ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது திசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ எட்டில் இருக்க ஒரு திசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்ட அஷ்டமாதிபதி திசையோ இல்லை அஷ்ட எட்டில் உள்ள திசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து திசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளோட டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்தியில் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லையே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் பத்து நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்தியில சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.